வலிமையான அதிமுக, ஒன்றுபடுத்தப்பட்ட அதிமுக கட்டமைக்கப்படுகிறது என்றால் மத்தியில் ஆளுகிற பாஜக நம்மை தேடி வந்திருக்கும். இது ஏதோ ஒரு மிக பலகீனமான நிலையில அவர்களிடத்தில் அடைக்கலம் சென்று டீச்சர் இவர் என்னை அடிச்சு வச்சுட்டாரு, கிள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு இந்த ஸ்கூல் குழந்தைங்க பண்ற மாதிரி எடப்பாடி கட்சி விட்டு நீக்கிறாரு, இல்லை பதவியை எடுத்துட்டாரு அப்படின்னு அந்த புகார் கடிதம் வாசிக்கிறது அது சிறுபிள்ளைத்தனமான செயல். அது எனக்கு ஏற்புடையதாக இல்லை. எடப்பாடி பழனிசாமியே முயற்சி எடுத்தால் அவரது தலைமையிலேயே எல்லோரும் இணைந்து ஒன்றுபடுத்தப்பட்ட அதிமுக உருவாக்கப்படலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு தயாராக இல்லை. கட்சி எம்ஜிஆர் கட்சி, எடப்பாடி பழனிசாமி வீட்டு குடும்ப சொத்து அல்ல யாரும் போய் பங்கு கேட்கறது. நீங்க ஏங்க அவர் சொத்துல போய் பங்கு கேட்குறீங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல. இது எம்ஜிஆருடைய கட்சி. எம்ஜிஆர் இடத்த எடப்பாடியை விட எனக்கு உரிமை ஜாஸ்தியா இருக்குது, செங்கோட்டையனுக்கு உரிமை ஜாஸ்தியா இருக்குது. இவர் வழிபோக்கர் எங்கேயோ போனாரு, ஒரு கேஸ் ஆயிடுச்சு, ஒடியாந்தாரு, அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவில் சேர்ந்தாரு, தன்னை காப்பாத்திக்கிட்டாரு, அப்படி வந்தவர் தானே.
அதாவது ஊழல் குற்றச்சாட்டுகளை வைத்துத்தான் இந்தியா முழுவதும் ஆட்சிகளை கவிழ்த்து தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்குது பாஜக.
அப்படி இல்லை, நீங்க எவ்வளவு வேணாலும் ஊழல் செஞ்சுக்கலாம், ஆனா எனக்கு ஆதரவா இருந்துக்கணும்.
எடப்பாடி எல்லாரையும் ஒதுக்குறாரு, தள்ளி நிற்கிறாருங்கிற ஒரு கருத்து. நாளைக்கு எனக்கு பாஜகவே வேண்டாம், நாங்க நம்ம ஒன்று பண்ணுவோங்கிறதுக்கு பாஜக ஒத்துக்கொள்ளுமா? ஸ்பார்க் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்பவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு kc Palanisamy அவர்கள். வணக்கம் சார். ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. 10 நாட்கள் கெடு விதித்து ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு ஒரு மனம் திறந்த பேட்டி, ஒரு பிரஸ் மீட்டு கொடுத்தாரு செங்கோட்டையன் அவர்கள். அதை தொடர்ந்து அவர் பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டார். அது தொடர்ந்து நான் ஹரித்வாருக்கு மன நிம்மதி தேடி, மனம் திறந்து ஒரு பேட்டி, மன நிம்மதி தேடி ஹரித்வார். ஆனால் அதை தொடர்ந்து அவர் அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு திரும்பி வந்திருக்கிறார். இந்த நிகழ்வுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மனம் திறக்க கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி கதவை இழுத்து பூட்டிட்டாரு. அடுத்து மன சங்கடங்களோட டெல்லி போனவர் அமித்ஷாவை சந்தித்து ஆறுதல் பெற்று வந்திருக்கிறார். அது பலனளிக்கிற ஆறுதலா இல்லை பலகீனப்படுத்துகிற ஆறுதலா, அது செங்கோட்டையனுக்கு தான் தெரியும். எதாக இருந்தாலும் ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஆளுகிற திமுகவை வீழ்த்துகிற பலத்தை அதிமுக பெற முடியும். இதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தலைமை தொடர்ந்தால் போதும், ஆட்சிக்கு வரணும்னு கட்டாயம் இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அவசியமும் இல்லை.
தலைமை அவர் கையில் இருந்தால் போதும் என்பதில் மட்டும்தான் அவர் குறியாக இருக்கிறார். அதுதான் இப்போ பிரச்சனை.
இல்லை, இப்போ ஒன்றுபட்டால் போதும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஒன்றுபடுத்துவார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றாங்க. இப்போ யாராவது ஒன்றுபடுத்துவார்கள் என்று எதிர்பார்ப்பதா, அல்லது ஒன்றுபடுத்த வேண்டும்னு 10 நாளைக்குள்னு கெடு விதிக்கிறாரு. எந்த இப்போ எடப்பாடி அவர்கள் எதிர்க்கிறார். இது எப்படி ஒன்றுபடுத்துவதற்கான?
இதெல்லாம் இப்போ நீங்கள் சொல்றது சமீபத்தது. சென்ற நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்த உடனே அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் ஒருங்கிணைந்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழு மூலமாக அந்த ஒருங்கிணைப்பை நாங்கள் மேற்கொள்கிறோம்னு சொல்லி சென்னையில் வச்சு நான் ஒரு முயற்சி எடுத்தேன். தமிழ்நாடு முழுக்க ஏகோபித்த அதிமுக தொண்டர்களின் பாராட்டுகளும் ஆதரவும் அதுக்கு இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கல. அந்த முயற்சியினுடைய தொடர்ச்சியாகத்தான் 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல நேரடியாக சந்தித்து ஒன்றுபடுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அப்போ இது வந்து அமித்ஷா வந்து ஒன்றுபடுத்தணும் அல்லது பாஜக வந்து ஒன்றுபடுத்தணும் அவசியமே இல்லை. எடப்பாடி பழனிசாமியே முயற்சி எடுத்தால் அவரது தலைமையிலேயே எல்லோரும் இணைந்து ஒன்றுபடுத்தப்பட்ட அதிமுக உருவாக்கப்படலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு தயாராக இல்லை.
இல்லை, அமித்ஷா வர வேண்டியதில்லை, நம்மளே ஒன்றுபட்டு விடலாம்னு நீங்க ப்ரொப்போஸ் பண்றீங்க. அதுதான் உங்களுடைய பொதுவான அந்த நோடாவுமே இருக்குது. ஆனா மற்ற தலைவர்கள், குறிப்பா செங்கோட்டையன் அவர்கள் அமித்ஷாவை சந்திக்கிறாரு. அதுக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் இங்க வச்சு பலமுறை சந்தித்திருக்கிறார். இது எல்லாமும் எடப்பாடிக்கும் ஒரு நெருக்கடி கொடுக்கும். இன்னொன்று, அமித்ஷாவிடம் தான் ஒன்றுபடுக்கிற ஆற்றல் இருக்குன்னு எப்படி நீங்க அவர்கள் கருதுகிறார்?
2024 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி இடத்துல தான் ஒன்றுபடுத்துங்கள்னு கேட்டாங்க. அவர் அதுக்கு ஒத்துக்கல. அவர் ஒத்துக்காத சூழ்நிலையில செங்கோட்டையன் இப்ப சமீபத்தில் அந்த மனம் திறந்த பேட்டி கொடுக்கிறார். என்ன சொல்ல போனா அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் பேசுகிற பொழுது திரு CV சண்முகத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கடுமையான வாக்குவாதம் வந்துருச்சு. அதனால அந்த மீட்டிங் வந்து ஒரு சுமூகமாக போகலை. இவர் ஒத்துக்கொள்ளாத காரணத்தினால, தொடர்ந்து வலியுறுத்தி அது ஏற்கப்படாத காரணத்தினால செங்கோட்டையன் மனம் திறந்து பேசியிருக்கிறார். அந்த மனம் திறந்து பேசுகிற பொழுது உடனே கட்சி பொறுப்புகள் பறிக்கப்படுது, ஆதரவாளர்கள் நீக்கப்படுறாங்க. அப்ப அந்த தொடர்ச்சியான நடவடிக்கைகள் இருக்கிற பொழுது ஆளுகிற பாஜக எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால நீங்க அதை அவர்களிடத்திலும் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு செங்கோட்டையன் டெல்லி போயிருக்கலாம். ஆனால் இது எப்படி ஆனாலும் பாஜகனால் இது ஒன்றும் செய்ய முடியாது. என்னுடைய கருத்து, நீங்க பாஜகவை நம்புறதை விட திரு செங்கோட்டையன் அவர்கள் எல்லோருமா சேர்ந்து இந்த ஒன்றிணைப்பை விரும்புகிறவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து எல்லா அதிமுக தொண்டர்களையும் மாவட்ட வாரியாக, ஒன்றிய வாரியாக, நகர வாரியாக, கிளை வாரியாக சந்தித்து அவர்களது ஏகோபித்த ஆதரவை ஒன்றுபடுத்தப்பட வேண்டும் என்று உருவாக்கி ஆதரவை பெற்றிருந்தால் இது மிக சுலபமாக நடந்திருக்கும். வலிமையான அதிமுக, ஒன்றுபடுத்தப்பட்ட அதிமுக கட்டமைக்கப்படுகிறது என்றால் மத்தியில் ஆளுகிற பாஜக நம்மை தேடி வந்திருக்கும். இது ஏதோ ஒரு மிக பலகீனமான நிலையில அவர்களிடத்துல அடைக்கலம் சென்று, இந்த டீச்சர் இவர் என்னை அடிச்சு வச்சுட்டாரு, கிள்ளி வச்சுட்டாரு அப்படின்னு இந்த ஸ்கூல் குழந்தைங்க பண்ற மாதிரி எடப்பாடி கட்சி விட்டு நீக்கிறாரு, இல்லை பதவியை எடுத்துட்டாரு அப்படின்னு அந்த புகார் கடிதம் வாசிக்கிறது அது சிறுபிள்ளைத்தனமான செயல். அது எனக்கு ஏற்புடையதாக இல்லை.
இப்போ அதுதான், இப்போ எல்லோரும் சேர்ந்து அது அங்க அதாவது பிரித்தவர்களே பாஜக தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வெளியில இருக்குது. இந்த அதிமுகவின் இன்றைய நிலைக்கு இந்த காரணமாக இருக்கிறதே அமித்ஷாவினுடைய திட்டம் தான்.
இல்லைன்னா ஓபிஎஸ் பச்சை புள்ள, அவருக்கு எதுவுமே தெரியாது. பாஜக சொன்னாங்க, அதனாலதான் இவர் பிரிச்சிட்டாரு. சசிகலாவுக்கு ஒன்றும் தெரியாது, தினகரனுக்கு ஒன்றும் தெரியாது, எடப்பாடிக்கு ஒன்றும் தெரியாது. அவன் பேரம்பேத்தி எடுத்தவனுங்க எல்லாருக்கும் எல்லாம் தாத்தா ஆன கேஸுங்க. அதனால வந்து எல்லோருக்கும் அவங்க அவங்களுக்கு சுய அறிவுகள் இருக்குது. அதனால அடுத்தவர்கள் வந்து பிரித்து விட்டார்கள் அதெல்லாம் தேவையே இல்லை. நாம நம்மை அடையாளம் காட்டிய இயக்கம் அதிமுக. நம்மை இந்த இயக்கம் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டது. இவர்களை அடையாளம் கண்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நானு செங்கோட்டையன் போன்றவர்கள் தான் எம்ஜிஆர் வழியில வந்தோம். ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் போன்றவர்கள் ஜெயலலிதா அம்மா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள். அதனால இந்த இயக்கம் வலிமைப்பட வேண்டும், ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும்னு பல பேர் பல விஷயங்களை சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இந்த இயக்கத்துக்கு எது நல்லது, தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க என்று அறிந்து செயல்படுவது தான் இந்த இயக்கத்துக்கு நாம் செய்கிற ஒரு நல்ல கைமாறு.
இப்போ சி.வி. சண்முகம் அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் கடுமையாக ஒரு ஆத்திரப்பட்டார் நீங்க சொன்னீங்க. இப்போ இந்த அதாவது ஒரு பேச்சுவார்த்தையிலே நீங்க இப்படி அதாவது ஒரு ஆர்குமெண்ட் போகும்போது நாளைக்கு கட்சியை ஒன்றிணைக்கிறோம்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு வந்தா நாளைக்கு அவருடைய இருப்புக்கு பிரச்சனை வருங்கிறத அவர் கருத மாட்டாரா? அதனால வெற்றியை தாண்டி தான் தலைவருங்கிறதுல அவர் குறிப்பா தானே இருப்பார்.
கட்சி எம்ஜிஆர் கட்சி, எடப்பாடி பழனிசாமி வீட்டு குடும்ப சொத்து அல்ல யாரும் போய் பங்கு கேட்கறதுக்கு. நீங்க ஏங்க அவர் சொத்துல போய் பங்கு கேட்குறீங்க அப்படி சொல்ல முடியாதுல்ல. இது எம்ஜிஆருடைய கட்சி. எம்ஜிஆர் கிடத்த எடப்பாடியை விட எனக்கு உரிமை ஜாஸ்தியா இருக்குது, செங்கோட்டையனுக்கு உரிமை ஜாஸ்தியா இருக்குது. இவர் வழிபோக்கர், வழிபோக்கர் எங்கேயோ போனாரு, ஒரு கேஸ் ஆயிடுச்சு, ஒடியாந்தாரு. அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவில் சேர்ந்தாரு, தன்னை காப்பாத்திக்கிட்டாரு. அப்படி வந்தவர் தானே.
இல்ல எப்படினாலும் கட்சியின் பொதுச் செயலாளராக அவர் தானே கையில அதிகாரம் அவர் தானே இருக்குது.
இப்ப நாங்கெல்லாம் 72 அது வந்து சசிகலா ஆசீர்வாதம் கிடைச்சது, பணபலம் இருந்தது.
அந்த என்னது ஒரு டெண்டர் நடத்தினாங்க. டெண்டர்ல இஎம்டி கட்டினாரு. செங்கோட்டையனுக்கு இஎம்டி கட்ட முடியல. அந்த டெண்டருக்கு ஒரு இஎம்டி கட்ட சொல்றாங்க.
கரெக்ட்.
இஎம்டி கட்டல, உடனே சிங்கிள் டெண்டரை அவர் எடுத்துட்டாரு.
இப்போ நீங்க சொல்றதே வச்சுக்கணும். ஆஸ் எ பிசினஸ் மேன் உங்களுக்கு தெரியாதது இல்லை. பணம் போட்டு வாங்கின ஒரு பொருள், அதுக்கான உரிமை எனக்கு தான் இருக்குன்னு சொல்றதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு இல்லையா?
இல்லை, முதல்ல அதிமுகவினுடைய பொதுச் செயலர் பதவி ஏலத்தில் விடக்கூடிய பதவி அல்ல. அதே தவறு, ஏலத்தில் எடுக்கிற பதவி அல்ல. அப்படின்னா மார்டின்ல வாங்கியிருப்போம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் பதவியை கள்ள லாட்டரி விற்று மார்டின்ல எடுத்துட்டு போயிருக்கணும். மக்களாட்சி, ஜனநாயக ஆட்சி, ஜனநாயக நெறிமுறையில் நடக்கிற கட்சி.
இப்ப இன்னொரு விஷயத்துல நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நாமெல்லாம் ஒன்றாக இருந்தால் பாஜக நம்மளிடம் வரும் பேரம் பேசுவதற்குன்னு சொல்றீங்க. அப்படி பாஜக அப்படி டீல் பண்ணுமா? நான் என்ன கேட்கிறேன்னா, இன்னைக்கு கூட நீங்க வந்து 450 கோடி ரூபாய் ஆலை வாங்கிய வழக்கு.
நம்ம கை சுத்தமா இருந்ததுன்னா அதுதான் நான் வர்றேன். நம்ம கை சுத்தமா இருந்ததுன்னா யாரை கண்டும் பயப்பட வேண்டியது இல்லை. இப்போ நீங்க பாக்கெட்ல கொஞ்சம் கஞ்சா வச்சிருந்தீங்கன்னா காக்கி ட்ரெஸ் போட்ட வாட்ச்மேன் நின்னா கூட பயம் வரும். நம்ம நேர்மையான ஆளா இருந்தா ஒரு போலீஸ் எதிர்க்க வந்தா கூட போயா வேலையை பார்த்துக்கிட்டுன்னு சொல்லக்கூடிய தைரியம் நமக்கு இருக்கும். அப்ப சுத்தமானவர்கள், நேர்மையானவர்கள், லஞ்ச லாவண்யத்துக்கு அப்பாற்பட்டவர்கள், சாதி அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள், மத அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள், தொண்டர்கள் செல்வாக்கு பெற்றவர்கள் இந்த இயக்கத்தை முன்னடத்தணும்.
இல்லை, இப்படி அப்படி சொன்னீங்கன்னா, அதாவது ஊழல் குற்றச்சாட்டுகளை வைத்துத்தான் இந்தியா முழுவதும் ஆட்சிகளை கவிழ்த்து தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்குது பாஜக.
அப்படி இல்லை, நீங்க எவ்வளவு வேணாலும் ஊழல் செஞ்சுக்கலாம், ஆனா எனக்கு ஆதரவா இருந்துக்கணும், அவ்வளவுதான். அது ஒரு அதிகாரியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம், ஆனா பாஜக ஆதரவாளரா நீங்க நீடித்து இருக்கணும்.
அதான் உங்க இல்ல, அது ஓகே சார்.
நீங்க பாஜகவுக்கு எதிராக இருந்தீங்கன்னா சின்ன தப்பு செஞ்சா கூட அது பெருசாக்கிடுவோம்.
அதாவது கஞ்சா கொஞ்சோண்டி வச்சிருந்தா கூட பயப்படுவீங்கன்னு சொல்றீங்க. அதே தான் நம்ம, அதாவது ஊழலை தான் நீங்க அந்த குறியீட்டுல சொல்றீங்க. அப்படி பார்த்தா எல்லார் பக்கத்துலயும் கொஞ்சோண்டி கஞ்சா இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிற பட்சத்துல உங்கள்கிட்ட இருக்கிற அந்த போல்ட்னஸ் மத்தவங்ககிட்ட இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா?
நேர்மையானவர்கள் அதிமுக நிறைய, ஆமா, அப்ப அதிமுக நேர்மையானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நேர்மையானவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ ஆக்சுவலா தனியாக இருப்பது அப்படிங்கிறதுல பிடிவாதமாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுல கூட சமீபத்தில் சில குற்றச்சாட்டுகள் வந்தது. அதாவது 45% வாக்குகளையும் வெற்றி பெற்ற ஒரு கட்சியையும் கொண்டாந்து கையில கொடுத்திருந்தோம், இன்னைக்கு வந்து 10 தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி. அந்த விமர்சனத்தை தாண்டியும் கூட நான் தான் இருப்பேன், மற்றவர்கள் தேவையில்லைன்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறார். இதை எப்படி?
இது அதிகபட்சம் அவரால் இந்த தேர்தல் வரைக்கும் தான் தாக்கு பிடிக்க முடியும். இன்னொரு தோல்வியை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
இப்போ நேபாளில் இப்போ சமீபத்தில் நடந்ததை பார்த்தீங்க.
ம்.
நேபாளில் இப்போ நேற்று இன்னைக்கு என்ன நடக்குது? அந்த நிதியமைச்சர் ஓட ஓட விரட்டி அடிக்கப்படுகிறார். ஒரு பிரதம அமைச்சருடைய மனைவி எரித்து கொல்லப்படுகிறார். இராணுவத்தை வைத்து கூட அவர்களால் கட்டுப்படுத்த முடியலை. அப்போ இன்றைய இளைஞர்களது எழுச்சி, சமூக வலைதளத்தினுடைய புரட்சி, ஒரு கருத்தாக்கம் உருவாக்கப்படுகிற பொழுது அந்த தடைகள் தகர்க்கப்படுது. அதனால எடப்பாடி பழனிசாமியெல்லாம் ஏமாத்திரம். அதிமுக தொண்டர்கள் வெகுண்டு எழுந்தால் தமிழ்நாட்டு மக்கள் ஆளுகிற திமுகவை வீழ்த்த வேண்டும், பாஜகவுக்கு அடிமைப்படுத்துகிற எடப்பாடி ஒதுக்கப்பட வேண்டும், ஒரு நல்ல லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு நேர்மையான ஊழலற்ற ஒரு ஆட்சி, சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆட்சி உருவாக்கப்பட வேண்டும் என்று இளைஞர்கள் முடிவெடுத்தால், அதிமுக தொண்டர்கள் முடிவெடுத்தால் இது தகர்ப்பதற்கு ஒன்றும் பெரிய காலம் தேவைப்படாது. 24 மணி நேரத்தில் அந்த மாற்றம் நடந்துடும்.
அது ஒரு நாடு, அங்க நடந்த புரட்சி. இது வந்து ஒரு ரீஜன், அந்த ரீஜன்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பார்ட்டி.
நம்ம விட அங்கே பாப்புலேஷன் குறைச்சல். தமிழ்நாடு நேபாளை விட நம்ம எக்கானமி பெருசு, நம்முடைய இது பெருசு. எனக்கு அவங்க அந்த நாட்டோட எனக்கு அதிக நெருங்கிய தொடர்புகள் இருக்குது. நிறைய எனக்கு நண்பர்கள் அங்கே இருக்கிறாங்க. நான் பலமுறை அங்கே பயணிச்சிருக்கிறேன். அதனால் எனக்கு அதில் நல்லா தெரியும். எனக்கு
இப்ப நீங்க சொல்ற மாதிரி அவர் 108 தொகுதிகளை தாண்டி பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை அவருக்கு அண்ணா
திருவள்ளுவர் பஸ்ஸு கூட தினம் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு வருது. இந்த பழைய இந்த நம்ம ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் பஸ் இருக்கு இல்லைங்களா, டெய்லியும் போயிட்டு வருது. ஒருவர் எல்லையை கடந்து சென்று வருகிறார். போகிற போது வணக்கம் வச்சுட்டு போறார், அங்கங்கே நின்று டீ சாப்பிட்டு போறாரு, அங்கங்கே ஒரு ஹால் மீட்டிங்கில் 10 பேர்த்துக்கிட்ட பேசிட்டு போறாருங்கிறது வந்து ஒரு பெரிய சாதனை அல்ல. நீங்கள் மதுரையில் ஒரு மாநாடு நடந்தது, அதிமுக மாநாடு, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு. அப்போ எல்லா பத்திரிகைகளும் எல்லா தொலைக்காட்சிகளும் என்ன சொன்னாங்க? எம்ஜிஆர் காலத்தில் கூட மாநாட்டில் இவ்வளோ கூட்டம் வரல, ஜெயலலிதா அம்மா காலத்தில் கூட இவ்வளோ கூட்டம் வரல, தன்னிகரற்ற தலைவர் ஆயிட்டாரு, ஆமாம் ஆமாம், புரட்சி டம்ளர்னு சொன்னாங்க.
புரட்சி தமிழர் ஆயிட்டார்.
அப்போ அங்கே வந்ததில் பாதி பேர் ஓட்டு போட்டிருந்தா 30 தொகுதி ஜெயிச்சிருக்கணும். அந்த கூட்டத்துக்கு வந்ததுல பாதி பேர், பூரா இல்லை, ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அதிமுக 30 நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கணும். ஆனால் 7 தொகுதியில் டெபாசிட் போச்சு. அதனால இதெல்லாம் ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட். இன்றைய நவீன உலகத்தில் அந்த ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது அது ஒரு தனி ஒரு தொடர்பு இல்லாத உணர்வற்ற நிலையில, உணர்வுகளால் அவர்கள் இணைக்கப்படலை, உடல்களால் அந்த இடத்துல வந்து அவங்க பிரசன்ஸ் இருக்குதே ஒழிய அவர்கள் உணர்வுகளால் இணையல. அதனால இது ஒன்றும் பெரிய பலன் கொடுக்காது. இது வந்து நம்ம ஸ்டேட் கார்பரேஷன் பஸ்ஸு சென்று வர்றது மாதிரி தான்.
என்னுடைய புள்ளி என்னன்னா, ஒரு எதிர்ப்பு அலை இருந்ததுன்னா உணர்வு ரீதியாக நீங்க வந்து ஏதாவது ஒரு கோஷமோ அல்லது ஒரு சுவரொட்டி ஒரு கூட்டமா வந்து எதிர்த்து இது பண்றது எதுவுமே நடக்கலையே. அதுதான்
அதுக்கு இவர் ஒர்த்து இல்லைன்னு சொல்றாங்க.
ம், ம்.
அதுக்கே ஒத்து இல்லாத ஆள். என்ன சொல்றாங்க? ஐயோ எல்லாம் ஒன்னா சேர்ந்து கட்சியை வலிமைப்படுத்துங்கன்னு சொல்றாங்க, அவ்வளவுதானே. அதை செய்யலைன்னா அப்புறம் அடுத்த அடுத்த லெவல்ல அது வரும்.
இப்படி சிதறியதற்கு பிறகு அதிமுக 20, 23 அந்த கூட்டணி 23% வாக்குகள், நாங்க ஒரு 18% வாக்குகள், எல்லாம் சேர்த்து ஒரு 30.
திரிசா ஒரு படம் வந்திருக்கும், எனக்கு 18 உனக்கு 21 பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ரெண்டையும் சேர்த்தோம்னா 39.
கிட்டத்தட்ட.
நாங்க ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
ஆமா, சர்க்கரைன்னு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு டீல போட்டு பாருங்க, இனிக்குதான்னு பாருங்க.
ம்.
முதல்ல எங்க 18 இருக்கு, எங்க 23 இருக்கு?
டிவியை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ம்.
அந்த 18ல இருந்த தினகரன் இல்ல, ஓபிஎஸ் இல்ல, அது மத்தியில பாஜக ஆளணும், காங்கிரஸா பாஜக வாங்குற இடத்துல பாஜகவுக்கு அதிக வாக்குகள் கிடைச்சு, அதனால 18%.
ம்.
ஆனா பழைய புள்ளி விவரங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் பாஜக 2.5% தான் சட்டமன்ற தேர்தலில்.
ம்.
அதிமுக இன்னும் கொஞ்சம் அதிக ஓட்டு வாங்கும் சட்டமன்ற,
இல்லையே, நாங்க மட்டும் இப்ப 11% எடுத்திருக்கோம்னு சொல்லி அண்ணாமலை முதற்கொண்டு எல்லாரும்.
அதான் நாடாளுமன்ற தேர்தலில்.
ஆ, ஆ, ஆ.
நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா சட்டமன்ற தேர்தல் வர்ற போது 2.5% தான் வாங்கியிருக்காங்க.
சரி.
இதுக்கு முன்பு நடந்த 21, 16, 11 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2.5% தான் அவங்களுடைய வாக்கு வங்கி.
ம். இப்போ நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க, அண்ணா திமுக தொண்டர்கள் அப்படின்னு சொல்றீங்க. தொண்டர்கள் நினைத்தால் மாற்ற முடியும்னா தொண்டர்களுக்கு கட்சி மேல ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை இப்போ நீங்க வந்து எடப்பாடிக்கு எதிராக பொறுப்பு.
இல்லை, நான் அதை வந்து உங்களுக்கு எப்படி சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி சரியில்லை என்ற பொழுது
ம். ம்.
ஒரு வயபிள் ஆல்டர்னேட், எடப்பாடி வேணாங்க நம்ம இப்படி செய்வோம் அப்படிங்கிற அந்த வயபிள் ஆல்டர்னேட் இன்னும் முன்வைக்கப்படலை. அது முன்வைக்கிற பொழுதுதான் அந்த கம்பேரிசன், எடப்பாடி பெட்டரா இது பெட்டராங்கிறது. இப்ப அந்த கம்பேரிசனுக்கே இன்னும் யாரும் வரல.
இல்ல, நான் இப்ப கேட்கறது வந்து கம்பாரிசன் பண்ணல. நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ அதிமுகங்கிறது ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ள ஒரு அமைப்பு. ஆனா அவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நீங்க சொன்ன மாதிரி சார் அடிச்சிட்டான் கிள்ளிட்டான்னு சொல்லி மேல இருக்கக்கூடிய இவர்களை தேடி போனால்
கட்சி அதிமுக அமைப்பு தேடி போடல, அதுல இருந்து நீக்கப்பட்ட ஒருவர் போயிருக்கார்.
அவர் போயிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் வந்து போய் சந்திச்சு, டிடிவி தினகரன் இப்போ வரலும்.
அது எல்லாமே அதுல இருந்து நீக்கப்பட்டவர் தான் எல்லோரும் அதுல இருந்து நீக்கப்பட்ட பிறகு போயிருக்கிறாங்க. அந்த அமைப்பு வலிமையானது. அந்த அமைப்பு என்ன எதிர்பார்க்குதுன்னா, இன்னைக்கு இந்த தேதிக்கு எடப்பாடிங்கிற ஒரு ஆள் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருக்காரு, ஒரு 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 முன்னெடுத்து போறாரு. அதுக்கு ஆல்டர்னேட்டா இப்ப சப்போஸ் நானு, செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன் இப்படி எல்லோரும் சேர்ந்து ஒரு அமைப்பை உருவாக்கி ஒன்றுபட்ட அதிமுக இப்படி தாங்க இருக்குது, இதுதாங்க ஸ்ட்ரக்சர், நம்ம இப்படி செய்வோம் என்று முன்னெடுத்து தமிழ்நாடு முழுக்க என்ன தவறு செய்து விட்டோம், ஏன் நீக்கிறாங்க, ஒன்றுபடுத்தப்படணுமா வேண்டாமா, இல்ல ஆளுகிற திமுக அகற்றப்படணுமா, இல்ல வெறும் எடப்பாடிக்கு அவர் பொதுச் செயலராக இருந்தா போதுமா, என்ன எதிர்பார்க்கிறீங்கன்னு போனோம்னா அவங்களுக்கு ஒரு கம்பேரிசன் இருக்கும், இது பெட்டரா அது பெட்டரான்னு. இன்னைக்கு அந்த கம்பேரிசனே இல்லை, இது சிங்கிள் டெண்டர்ல ஓடிட்டு இருக்கு.
அதுதான் இப்போ மற்ற, அதாவது அதிமுக வாக்காளர்கள், அதாவது ஒரு மூட வாக்கு, அதாவது அதிமுகவுக்கு வாக்கு செலுத்துகிற மக்களை தங்கள் பக்கம் திருப்புவதை விட்டுருவாங்க. அதிமுக தொண்டர்களே இந்த கட்சியை நம்புகிற அளவிற்கு இல்லாத, அதாவது அமித்ஷாவை நோக்கியே எல்லாமே இருப்பது என்பது ஒரு நம்பகத்தன்மையற்று இருக்காங்க இல்லையா?
ஏத்துக்க மாட்டாங்க. அதிமுக தொண்டர்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
அதனாலதான் நான் சொல்றேன், செங்கோட்டையன் அந்த இடத்துல தவறளித்து விட்டாருன்னு தான் சொல்றேன்.
ம், ம். இப்போ அப்படின்னா நீங்க மற்றவர்களை கை காட்டுவதற்கு பதிலா இப்ப நீங்க உங்களுக்கு எல்லாரோடைய பழக்கம் இருக்கும், நீங்களும் தினசரி பேசிட்டு தான் இருப்பீங்க. நீங்க ஆல்ரெடி செங்கோட்டையன் அவர்கள்ட்ட பேசியிருக்கீங்க.
இன்னைக்கு காலையில செங்கோட்டையன் 2 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினாரு. இன்னைக்கு ஓபிஎஸ் சார்பாக ஒருவர் வந்து என்னை சந்திச்சு பேசிட்டு போனாரு. அந்த முயற்சியை முன் எடுத்திருக்கிறோம், நடந்துட்டு இருக்கு,
உங்களுடைய பொசிஷன் இதை நீங்க விளக்கியிருக்கீங்க.
நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில வந்து ஒருத்தர் ஓபிஎஸ் சார்பாக என்கிட்ட பேசிட்டு போனாரு. நேற்றைக்கு முந்தைய நாள் வந்து செங்கோட்டையன் என்னிடத்துல பேசினாரு. அந்த முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. நான் எல்லோரு இடத்துல வலியுறுத்தது இதுதான். இன்னைக்கு தேதியில சிங்கிள் டெண்டர்ல போயிட்டு இருக்காரு எடப்பாடி. நம்ம ஒரு வயபிள் ஆல்டர்னேட், அதுக்கு மாற்று இது என்று தொண்டர்களிடத்திலையும் மக்களிடத்திலையும் முன்னெடுப்போம். பாஜகவை நம்பாதீங்க, அவங்க பின்னாடி போகாதீங்க, நாம் எம்ஜிஆர் வழியில நம்ம பயணிப்போம் என்ற கருத்தை தெரிவிச்சிருக்கிறேன். இன்னும் சில நாட்கள்ல இந்த மாத இறுதிக்குள்ள ஒரு நல்ல முடிவு வரணும்.
இப்ப நீங்க இந்த இதை வைக்கிற அதே காலகட்டத்தில் தான், நேற்று தான் நினைக்கிறேன், இவர் டிடிவி சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் இல்லை அப்படின்னு அறிவிச்சு எல்லாத்தையும் ஒன்று இணைக்கணும், அதை இணைச்சா போதுங்கிற மாதிரி ஒரு ப்ரொபோசல்.
எல்லாரும் உட்கார்ந்து பேசுற பொழுது ஒரு பொது கருத்தை உருவாக்கலாம். அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. இப்ப நான் சொல்ற ஒரு வயபிள் ஆல்டர்னேட் எல்லோரும் இணைந்து வைக்கணும்னு சொல்றேன். மாறா அவர் அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு.
ஓகே, இப்போ வந்து எடப்பாடி எல்லாரையும் ஒதுக்குறாரு, தள்ளி நிக்கிறாருங்கிறது ஒரு கருத்து. நாளைக்கு எனக்கு பாஜகவே வேண்டாம், நாங்க நம்ம ஒன்று பண்ணுவோங்கிறதுக்கு பாஜக ஒத்துக்கொள்ளுமா? அது ம்.
அவங்க எதுக்கு ஒத்துக்கணும்? அவங்க ஒத்துக்க தேவையே இல்லையே.
ம்.
அவங்க எதுக்கு?
அதுதான் நெருக்கடி.
அதிமுக ஒன்று போடுறது, அதிமுக தொண்டர்கள் ஒன்று போட்டா போதும்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு குழப்பங்களுக்கு தெளிவான விடையளித்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.